தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். சுயமரியாதை, சமூக நீதி, பகுத்தறிவு ஆகிய கருத்துக்களை உள்ளடக்கி 91 ஆண்டுகளாக வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலையில் வந்துள்ள இன்றைய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். ஆசிரியர் அவர்களின் அறிக்கை முதல் பக்கத்தில் இடம்பெற்றுள்ளது. நமது முதலமைச்சர் உணர்வு பீறிட்ட பெருமிதத்துடன் சல்யூட் சொன்ன பேரு வேறு யாருக்கு கிடைக்கும்? மக்கள் ஆதரவுடன் பெரியார் உலகம் என்பதன் அடையாளம்தான் மக்கள் பிரதிநிதிகளின் பங்களிப்பு. மாநாட்டின் வெற்றிக்கு உழைத்தவர்களுக்கும் பெருங்கடலாக திரண்டு வந்த கருஞ்சட்டை குடும்பங்களுக்கும் தாய்க்கழகத்தின் சார்பில் தலைதாழ்ந்த நன்றி என தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்துள்ளார். திடலின் சிந்தனைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்க அறிவாலயம் பணியாற்றும் சுயமரியாதை இயக்கத்தின் ஆட்சி அதிகார நீட்சியான திராவிட மாடல் தொடரும் என தனது சமூக வலைதள பதிவில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா குறித்து பதிவிட்டுள்ளார். தமிழ்நாடு யாருடன் போராடும் என கேட்ட ஆளுநருக்கு ஆணவ திமிருக்கு, சதியாளர்களுக்கு, ஜனநாயக விரோதிகளுக்கு எதிராக போராடும் என தமிழ்நாடு முதலமைச்சர் ஆளுநருக்கு தக்க பதிலடி கொடுத்துள்ளார். இளமையோடு திரும்பினார்கள் என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. dravidar kazhagaத்தின் சார்பில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநில மாநாடு இரண்டும் வரலாற்றிலேயே முத்திரை பதித்த ஒரு பெரிய மாநாடு என்றும் தெரிவித்துள்ளது. குடியரசு இதழை 1925ஆம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் தொடங்கினார்கள். அதற்கு ராஜகோபாலாச்சாரியார், வரதராஜுலு நாயுடு, திருவிக்கா ஆகிய மூவரிடம் கருத்து கேட்டபோது வரதராஜுலு நாயுடுவும் திருவிக்காவும் வாழ்த்து கூறினார்கள். ஆனால் ஆச்சாரியார் அவர்கள் தடுத்தார்கள். இது அனைவருக்கும் தெரிந்த செய்திதான். செங்கல்பட்டில் நடைபெற்ற முதல் சுயமரியாதை மாகாண மாநாட்டில் 34 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாநாட்டில் குறிப்பாக தனிப்பட்ட ஸ்திரீகளும் தங்களை விதவைகள் என்றோ வேசிகள் என்றோ நினைத்து கொண்டிருப்பவர்களும் அவசியம் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் என அழைப்பு விடுத்தார் தந்தை பெரியார் அவர்கள். இந்த சுயமரியாதை விழா நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டில் 28 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இது குறித்து முழுமையான தகவல்கள் இன்றைய தலையங்கத்தில் இடம்பெற்றுள்ளது. பாஜக ஆளும் மாநிலங்களில் அதிகம் நடப்பது வரதட்சணை மரணங்கள் என்று தேசிய குற்ற ஆவண காப்பகம் ஒரு கணக்கெடுப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளது. வெட்டிக்காடு பெரியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 26/9/2025 மாணவ மாணவியரின் பெற்றோர்களை முதல்வர் வரவழைத்து பெற்றோர்களின் முன்னிலையில் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. தந்தையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் குழந்தைகளை சட்டவிரோத காவலில் இருப்பதாக கூற முடியாது என கூறிய உயர்நீதிமன்றம் குழந்தைகளை ஒப்படைக்க கோரி தாயார் தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. கோல்ட்ரிப் இருமல் மருந்தை குழந்தைகளுக்கு அளிக்க வேண்டாம் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அறிவுறுத்தியுள்ளார். கலைஞர் பல்கலைக்கழக மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்த ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு ரிட் மனு தாக்கல் செய்துள்ளது. இணைய வழி ஆன்லைன் சூதாட்ட விளையாட்டுகளுக்கு தடை விதித்து வாரண்டின்றி கைது செய்யும் அதிகாரம் உள்ளிட்ட கடுமையான விதிகளை ஒன்றிய அரசு வெளியிட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா கரூரில் சுமார் 1800 ஆண்டுகள் பழமையான புத்தர் சிலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்ட் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை மறுக்கப்பட்ட கர்ப்பிணி பெண் மருத்துவமனை தரையிலேயே குழந்தையை ஈன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கணவன் மனைவி என இருவரின் பெயரிலும் அசையா சொத்து பதிவு செய்யப்பட்டிருந்தால் மாதத்தவணையை செலுத்திய காரணத்துக்காக கணவர் மட்டுமே அந்த சொத்துக்கு தனி உரிமை கோர முடியாது என டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை ICF ஆலையில் தற்போது அதிவேக ரயிலான வந்தே பாரத் ரயில் தயாரிப்பில் கவனம் செலுத்தப்படுகிறது. இதுவரை 60க்கும் மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் தயாரித்து வழங்கப்பட்டுள்ளன. இந்த ரயில்களுக்கு பயணிகள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதலால் அணுமின் நிலையங்களுக்கு ஆபத்து என ஜெலன்ஸ்கி எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜப்பான் ஆளும் கட்சி தேர்தலில் வெற்றி பெற்ற சனே தகைச்சி நாட்டின் முதல் பெண் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கடுமையான முறைகேடு புகார்களின் அடிப்படையில் 2 கீழ் நீதிமன்ற நீதிபதிகளை மும்பை உயர்நீதிமன்றம் பணி நீக்கம் செய்துள்ளது. வடகிழக்கு பருவமழை காலத்தில் 1 லட்சம் மரக்கன்றுகள் நட இலக்கு, சென்னை மாநகராட்சி ஆணையம் தகவல். அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு கட்டுப்பாடுகள், தமிழ்நாடு அரசு தீவிர பரிசீலனை. ஒன்றிய அரசின் ஆணவத்தை எதிர்த்து தமிழ்நாடு போராடும். அறிவியல் மனப்பான்மையை விதைக்கும் கல்வி நிறுவனங்களுக்குள் மூட நம்பிக்கையை புகுத்தும் செயலுக்கு எதிராக தமிழ்நாடு போராடும் என ஆளுநருக்கு முதலமைச்சர் பதிலடி கொடுத்துள்ளார். வாக்கு சோரி என்ற தனது கூற்றுகளை மீண்டும் வலியுறுத்திய எதிர்க்கட்சி பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல்களின் தீவிர திருத்தத்தின் SIR போது நன்கு திட்டமிடப்பட்ட சதி திட்டத்தின் ஒரு பகுதியாக வாக்காளர் பட்டியலில் இருந்து தாழ்த்தப்பட்டோர் முஸ்லிம் பெண்களின் பெயர்களை குறிவைத்து நீக்கியதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. மோடி அரசின் தவறான பொருளாதார கொள்கை ஒரு சிலரிடம் மட்டும் சொத்து குவிவதால் ஜனநாயகத்துக்கே ஆபத்து, காங்கிரஸ் குற்றச்சாட்டு. சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு நிறைவு விழாவும் திராவிடர் கழகத்தின் மாநில மாநாடும் சிறப்பாக நடைபெற்றது. அதை ஒட்டிய கட்டுரைகள், முக்கிய படங்கள், முதலமைச்சருக்கு பெரியார் சமூக காப்பணி அளித்த மரியாதை, தமிழர் தலைவருக்கு அரிச பரிசு பொருட்கள், கருத்தரங்கத்தில் உரையாற்றிய முக்கிய படங்கள் என அனைத்தும் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. மேலும் இன்றைய விடுதலையில் முக்கிய வரலாற்று நிகழ்வுகள், மாநாட்டை ஒட்டிய செய்திகள், பல்வேறு கருத்துகள், கட்டுரைகள் இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் அவற்றை ஊன்றி படித்து உணரவும். நன்றி, வணக்கம்.